டிசம்பர் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 84:4. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, உமது சன்னிதானத்தில் வருவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே உமது பேர் இரக்கத்தால் எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை எங்களுக்கு காண செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது பிரசன்னம், உமது இரக்கம், உமது அன்பு இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே எங்களால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாத தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய தயவால் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய நாட்களை செலவு செய்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மேலான அன்பை ஒவ்வொரு நாளும் பொழிவதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர செய்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த நாட்களில் தகப்பனே ஆண்டவரே உமது பிறப்பை ஒட்டிய ஆண்டவரே நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்கள் இல்லத்தில் பிறப்பதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவ சுமைகளை உமது கல்வாரி இரத்தத்தினால் ஆண்டவரே நீர் எங்களை தோய்த்து எங்களை குணப்படுத்துவீராக. அப்பா தகப்பனே, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வார்த்தை, உங்களுடைய அன்பு ஆண்டவரே நாங்கள் எப்போதும் நிரந்தரமாக உம்மோடு இருப்பதற்கு ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, பல வேளைகளில் தகப்பனே நீர் எங்கள் மீது அன்பு செய்தாலும் நாங்கள் உம்மை விட்டு தூரத்தில் இருந்ததற்காக உமக்கு உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களுடைய மனித இயல்பினால் ஆண்டவரே நாங்கள் விழுந்து விழுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வீழ்ந்தாலும் திரும்பி எழுந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா கர்த்தாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி அப்பா. அவர்களுடைய குடும்பத்திற்காக நன்றி. நீரே அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து துன்ப நேரத்தில் அவர்கள் துவண்டு விடாமல் ஆண்டவரே உம்மை சிக்கன பிடித்து கொள்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. ஆண்டவரே, துன்பம் வந்தாலும் ஆண்டவரே தளர்ச்சி வந்தாலும் அவர்கள் துவண்டு விடாமல் ஆண்டவரே என் தேவன் எனக்காக போராடினார், என் தேவன் எனக்காக சிலுவையில் மரித்தார் ஆண்டவரே அந்த ஒரு நம்பிக்கையை அவர்கள் ஆண்டவரே அந்த நம்பிக்கையோடு உம்மை அவர்கள் ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்பா தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் மறைந்துவிடும், ஆனால் உம்முடைய வார்த்தையும் மறைந்து போகாது, என்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. அதே போல தகப்பனே உம்முடைய வார்த்தை எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டுமாய் ஆண்டவரே அந்த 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 வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே உள்வாங்கி அதன்படி நாங்கள் வாழுவதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வதற்கு அந்த ஒரு ஞானத்தை எங்களுக்கு கொடுப்பீராக.
அப்பா தகப்பனே, படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை போல அவர்கள் ஞானத்திலும் பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய ஆண்டவரே இந்த இயலாமை நேரத்தில் தகப்பனே அவர்கள் துவண்டு விடக்கூடாது. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, யார் யார் வீட்டிலெல்லாம் தகப்பனே அமைதி இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களுக்கு நல்ல ஒரு அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு நீர் அமைதியை கொடுக்க வந்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, உமது சமாதானம் அவர்களுக்கு அந்த வீட்டில் பிறப்பதாக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கடன் ஆண்டவரே கடன் பிரச்சனைக்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து தகப்பனே இந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்குவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா, யார் யாரெல்லாம் வீடு கட்டுவதற்காக ஆண்டவரை ஜெபம் கேட்டார்களோ அவர்களுடைய வீடுகளை கட்டுவதற்கு நீரே இயேசுவே அவர்களுக்கு உதவி செய்தருளும். அப்பா ஆண்டவரே, இந்த நாட்களில் தகப்பனே முழுவதும் உமது பிரசன்னம் உமது வல்லமை எங்களோடு இருப்பதாக. அதற்கு நாங்கள் எங்களையே ஆண்டவரே உம்மை ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற மக்களாக எங்களை மாற்றுவீராக. எங்களுடைய பலவீனங்களை எல்லாத்தையும் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட்டு ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றும். நாங்கள் எப்போதும் ஆண்டவரே துவண்டு விடக்கூடாது. என்ன ஒரு துன்பம் வந்தாலும் ஆண்டவரே என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்பதை நாங்கள் ஆண்டவரே அதை மட்டும் நாங்கள் கருத்தில் கொண்டு உம்மோடு நாங்கள் பயணிப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தர வேண்டுமாய் இந்த நேரத்திலே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த நாட்களில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தருளும். உமது வானதூதர்களை கொண்டு எங்களுக்கு முன்னும் பின்னுமாக எங்களுக்கு காவலாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்காணித்தருளும். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.